அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 96, குடிமை. குறள் எண் 958. நலத்தின் கண்ணாரின்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். நலத்தின் கண்ணாரின்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். ஒருவனின் நற்பண்புகளிடையே அன்பின்மை காணப்பட்டால் உலகம் அவன் குலப்பிறப்பினை ஐயப்பட நேரும். ஒருவனின் நற்பண்புகளிடையே அன்பின்மை காணப்பட்டால் உலகம் அவன் குலப்பிறப்பினை ஐயப்பட நேரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.